ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு டாபிக் மூலமாக வந்திருக்கோம். உங்களை பார்க்கறதுல ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா அந்த டாபிக் மிகவும் அற்புதமான டாபிக்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஈட்டுறுதி பற்றி அது சொல்லுது. ஓகேவா? ஈட்டுறுதி பற்றி ஃபுல் தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் ஈட்டுறுதி பற்றி நம்ம பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈட்டுறுதி செய்யப்படக்கூடிய நபரை வந்து நம்ம எந்த விதத்துலையும் வந்து வற்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், ஒரு ஒப்பந்தம் கொடுக்கக்கூடிய நபர் அதுக்கான சான்றிதழ் வந்து எந்த மாதிரிலாம் இருந்திருக்கணும், அவருக்கு சொல்லக்கூடிய தகவல் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு இதில் நம்ம அந்த ஈட்டுறுதினா என்ன, ஈட்டுறுதி ஒப்பந்தம் என்ன, எப்படி, யாருக்கு லாபம், யாருக்கெல்லாம் அதனால பலன் பெறும் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இப்போ அந்த ஈட்டுறுதி கொடுப்பவர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஈட்டுறுதி அளிப்பவர், ஈட்டுறுதி கொடுப்பவர் மற்றும் சாட்சியாளர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த ஈட்டுறுதி கொடுப்பவர் இருக்கார் இல்லையா, அவருக்குன்னு சில ஒரு வழிமுறைகள் இருக்கும். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு உதாரணமாக முன்னுரை பார்த்துருவோம். ஈட்டுறுதி செய்யப்பட வேண்டிய நபரை ஈடு கொடுக்குமாறு செய்யக்கூடாது என்பதன் ஈட்டுறுதியின் அடிப்படை என்ற கூற்று சரியா. ஆனால் இதன் விளக்கத்தை கூற வேண்டுமெனில் ஈட்டுறுதி அளிப்பவரின் பொறுப்பு எப்போது துவங்குகிறது என்பதிலிருந்து ஆரம்பத்தில் அலசியாகணும். அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஈட்டுறுதிங்கிறத கொடுக்குறாங்கன்னா ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய இழப்பு இருக்கும். அந்த இழப்பை வந்து இன்னொருத்தர் சரி செய்யறேன்னு சொல்றாரு. அப்படி சரி செய்யறேன்னு சொல்றவருடைய இடத்துல நீ இதை செய்யணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு வலுக்கட்டாயம் படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்றாங்க. அப்படி வலுக்கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படின்னா அந்த நபருக்கு எப்போ அந்த உரிமையானது தொடங்குது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த ஒருத்தர் சாட்சியா வாராரு, அந்த சாட்சியா கொடுக்கக்கூடியவருக்கு உண்டான பொறுப்பு எப்போ தொடங்குதுங்கிறது நமக்கு தெரிஞ்சா இன்னும் பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் அதை முதல்ல சொல்ல வராங்க. அப்போ அதை முதல்ல பார்த்துருவோமா? சரி, ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அந்த ஈட்டுறுதி அளிப்பவரின் பொறுப்பு துவங்கும் காலம்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஈட்டுறுதி அளிப்பவரின் பொறுப்பு துவங்கும் காலம், அது எப்போ அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்குவார் அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் அந்த ஈட்டுறுதியாருக்கு உண்டான நிலையை வந்து நம்ம பார்க்க முடியும். ஓகே, ஈட்டுறுதி அளிப்பவரின் பொறுப்பானது ஈட்டுறுதி பெற்றவருக்கு ஒரு பொறுப்பு ஏற்படுவதற்கு முன்னரே ஏற்படுகிறது அல்லது உண்மையில் அவருக்கு இழப்பு ஏற்பட்ட பிறகு ஏற்படுகிறதா என்பதில் நீதிமன்றங்களுக்கிடையே பல்வேறு கருத்து வேறுபாடு இருந்தன. அதாவது ஒரு ஈட்டுறுதி கொடுக்கக்கூடிய நபருடைய பொறுப்பு எப்போ ஆரம்பிக்கு, அவர் இதுக்கு ஒத்துக்கிடுறாருல அப்பவுமே ஆரம்பிக்கா, அல்லது அந்த இழப்பு ஏற்பட்டது, ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒப்பந்தம் போடுறாங்க, அதுல ஒருத்தருக்கு வந்து இழப்பு ஏற்பட்டுருச்சு, அதை ஈடு செய்யறேன்னு சொல்லி மூணாவது நபர் சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த மூணாவது நபருக்கு உண்டான பொறுப்பு அந்த இழப்பு ஏற்படுவதற்கு முன்னாரே ஏற்படுமா அல்லது அந்த இழப்பு ஏற்பட்டதுக்கு பின்னர் தான் ஏற்படுமா அப்படிங்கிறத இதுல வந்து தெளிவுபடுத்துறதுக்கு பல்வேறு கருத்து இருக்கு நீதிமன்றங்கள்ல. ஆனாலும் இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 125 இது பற்றி கூறப்படவில்லை. ஏன்னா அந்த 165 124ங்கிறத வந்து நம்ம இந்த ஈட்டுறுதி ஒப்பந்தம் பத்தி பார்த்தோம். அதுல வந்து இதுக்கான விளக்கம் வந்து கூறப்படலை அப்படிங்கிறாங்க. அப்போ என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ அந்த ஈட்டுறுதி அளிப்பவரினுடைய தன்மையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிடணும் இல்லையா? அதுக்காண்டி சொல்றாங்க. இப்பிரச்சனையில் இலகூர் மற்றும் நாக்பூர் உயர் நீதிமன்றங்கள் ஈட்டுறுதி பெறுவதற்குண்டான உண்மையில் இழப்பு ஏற்பட்ட பிறகே அதை ஈடு செய்ய வேண்டிய பொறுப்பு ஈட்டுறுதி அளிப்பவருக்கு ஏற்படுகிறது என்று கூறுகிறார். அதாவது நாக்பூர் உயர்நீதிமன்றம், அதாவது உயர்நீதிமன்றம், அந்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க. அதாவது நான் வந்து உனக்கு வந்து ஒரு 10 கிலோ ஆப்பிள் பழம் தாரேன், நீ அதை உனக்கு வந்து ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிக்கோ, இதுல நீ 10 கிலோ ஆப்பிள் பழத்தை தரல அப்படின்னா நான் அன்னைக்கு வியாபாரமே பண்ண முடியாது, அப்ப எனக்கு இழப்பு ஏற்பட்டுரும் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு வாங்க வர்றவர். அப்ப அந்த இடத்துல மூணாம் நபரை ஒருத்தரை கூட்டு வந்து, இந்த பாரு அவன் 10 கிலோ ஆப்பிள் உனக்கு கொடுத்துருவான், அப்படி கொடுக்கல அப்படின்னா அதுக்கு உண்டான இழப்பு, அன்னைக்கு நீ வியாபாரத்துக்கு தேவையான ஒரு காசு உனக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா, அந்த இழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொல்லி ஒரு மூணாம் நபர் சொல்றாரு. இப்போ அந்த ஆப்பிள் பழத்தை கொடுத்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையில இவரும் வியாபாரத்துக்கு ரெடி ஆயிட்டாரு, அவன் கொடுத்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில அவரும் சாக்கா வாயை திறந்து சொல்லிட்டாரு, நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம். இந்த இடத்துல எப்போ அந்த பொறுப்பேற்றவருடைய பொறுப்பு அமையுது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கணும். அவர் ஆப்பிள் பழத்தை கொடுக்காம போனா மட்டும்தான் காசு கொடுக்கணுமா, அல்லது ஆப்பிள் பழத்தை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா இந்த சாட்சியாளர்கிட்ட கேளுங்கன்னு சொல்லும் போது அந்த சாட்சியாளர் எப்போ அவருடைய கடமையாயிருச்சுன்னா அப்பையில இருந்தானுங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு டவுட்டா இருக்கும்ல. ஏன்னா அந்த இழப்பு ஏற்பட்டா தான், அதாவது ஒருத்தர் பெட்டு கட்டுவாங்கல்ல, இந்த இது நடந்துச்சுன்னா நான் உனக்கு இவ்வளவு காசு தரேன், நடக்காட்டி அப்பவும் பார்த்துக்கூட அப்படிங்கும்போது, அப்ப அந்த நடக்கும் நிகழ்வு நடந்தா தான் அந்த காசு கொடுக்கணுமா, அல்லது நடக்கிறதுக்கு முன்னாடியே தொடர்ந்து அந்த அமைப்பு இருக்குமா அப்படிங்கிறது பல்வேறு நீதிமன்றங்கள் சொன்னாலும் நாக்பூர் நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு அப்படின்னா, இந்த ஆரம்ப நிலையிலேயே அது வந்து தொடங்கிருச்சு, அந்த இழப்பு ஏற்பட்ட பிறகுதான் ஏற்படுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஓகேவா? இழப்பு ஏற்பட்டதற்கு பிறகுதான் அந்த நிகழ்வு வந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. பாம்பே, கல்கத்தா, சென்னை மற்றும் அகமதாபாத் உயர் நீதிமன்றங்கள் இங்கிலாந்து நாட்டின் தலைமை நெறி நீதிமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சட்டத்தினை பின்பற்றி மாறுபட்ட ஒரு கருத்தினை கூறுகிறது. அதாவது நாக்பூர் நீதிமன்றம் வந்து மேல ஒண்ணு சொன்னுச்சு, அந்த நாக்பூர் நீதிமன்றம் சொன்ன கருத்தை அப்படியே இந்த நீதிமன்றங்கள்லாம் கேட்கல. எது கேட்கல?
லாகூர் நீதிமன்றம், நாக்பூர் நீதிமன்றம் சொன்னதை அப்படியே கேட்காம பாம்பே, கல்கத்தா, சென்னை மற்றும் அகமதாபாத் உயர்நீதிமன்றங்கள் இங்கிலாந்து சட்டத்துல இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில வந்து செயல்படுத்த போறதா சொல்றாங்க. ஓகேவா? அப்ப அந்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்ப்போம். ஈட்டுறுதி பெற்றவருக்கு உண்மையிலே இழப்பு ஏற்படுவதற்கு முன்னரே ஒப்பந்தப்படி ஈடு செய்யுமாறு ஈட்டுறுதி அளித்தவரை கட்டாயப்படுத்தலாம் என்று கூறினார். இக்கருத்தானது பாம்பே உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி சேக்லாக் அவர்கள் பின்வரும் வழக்கின் மூலம் தீர்ப்பு அளித்தார். அதாவது ஒரு இழப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடியே அந்த இழப்பு ஏற்படக்கூடிய நபர் வந்து இந்த இழப்பை வந்து சரி செய்ய சொல்லி வந்து முன்கூட்டி அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பே உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஏற்கனவே நாக்பூர் நீதிமன்றம் வேற மாதிரி சொன்னாலும் இந்த பாம்பே உயர்நீதிமன்றம் வந்து இந்த லெவல்ல சொல்லுவாங்க. என்ன சொல்றாங்க? ஈட்டுறுதி பெற்றவருக்கு உண்மையிலேயே இழப்பு ஏற்படுவதற்கு முன்னரே ஒப்பந்தப்படி ஈடு செய்யுமாறு ஈட்டுறுதி அளித்தவரை கட்டாயப்படுத்த முடியும். இக்கருத்தை பாம்பே உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியான சோக்லா அவர்கள் பின்வரும் வழக்கின் மூலம் தீர்ப்பளிக்கிறார். ஒரு வழக்கு சொல்லி அந்த வழக்கு மூலமா தீர்ப்பளிக்கிறார்னு சொல்றாங்க. இங்கிலாந்து தலைமை நெறி நீதிமன்றமானது ஈட்டுறுதி பெற்றவரின் பொறுப்பானது முழுமை அடைந்து விட்டாலோ அவர் ஈட்டுறுதி அளித்தவரிடமிருந்து ஈட்டுத் தொகையை பெற உரிமை படைத்தவராகிறார் என கூறியுள்ளது. அதாவது ஈட்டுறுதி பெற்றவர் உண்மையில் இழப்பு எதையும் அடைந்திருக்க வேண்டியதில்லை. ஈட்டுறுதி ஒப்பந்தம் பற்றி இந்திய ஒப்பந்த சட்டம் பிரிவு 124 மற்றும் 125வது பிரிவானது அதை பற்றிய விரிவாக எதையும் கூறவில்லை. எனவே இந்திய நீதிமன்றங்கள் இங்கிலாந்து தகமை நெறி கொள்கையை மேற்படி விஷயத்தை பொறுத்தவரை பின்பற்றுவது சால சிறந்தது என்ற மேற்படி வழக்கில் நீதிபதி சோக்லா கூறுகிறார். ஆகவே ஈட்டுறுதி பெற்றவருக்கு ஒரு பொறுப்பு உண்டாகி அப்பொறுப்பு முழுமையான ஒன்றாக இருப்பின் அவர் உடனே தமக்கு ஏற்பட்ட பொறுப்பிலிருந்து காப்பாற்றுமாறு ஈட்டுறுதி அளித்தவரை அழைக்க உரிமை பெற்றவர். எனவே ஈட்டுறுதி பெற்றவரை ஈடு கொடுக்கும்படி எக்காலத்திலும் கூறக்கூடாது. அதாவது அவரை பணம் செலுத்தும்படி அழைத்தல் கூடாது என்று சொல்றாங்க. அதாவது இந்த வழக்கு பூரா என்ன சொல்றாங்கன்னா அந்த நேரத்துல மட்டும்தான் சொல்லணும், ஒயாம அவற்றை வந்து பணம் செலுத்தும் மாதிரி வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொல்றது வந்து தகையாகாது, அவருடைய பொறுப்பை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பே உயர்நீதிமன்றத்தோடைய தலைமை நீதிபதியா இருந்த நீதிபதி சோக்லாக் என்பவர் வந்து இதை பத்தி விளக்கமா சொல்லியிருக்காரு. ஓகேவா? இது மூலமா அந்த ஈட்டு உறுதி அழைப்பவரை வந்து நம்ம கூப்பிட முடியாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாங்க. ஓகே, அடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
எடுத்துக்காட்டு வச்சு பார்ப்போம். ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு ரயில்வே பார்சல் மீது ஏ மற்றும் பி என்ற இரு உரிமை கொண்டாடப்படுகிறார்கள். அவர்களில் ஏ என்பவர் ரயில்வே நிர்வாகத்திற்கு சார்பாக ஒரு ஈட்டுறுதி பத்திரத்தை எழுதி கொடுத்து விட்டு அப்பார்சலை பெற்று செல்கிறார். எதிர்காலத்தில் பி என்பவர்தான் அப்பார்சலுக்கு உண்மையான உரிமையாளர் என்று தெரிய வந்தால் அதனால் ரயில்வே நிர்வாகத்திற்கு ஏற்பட்ட இழப்பை தாம் ஈடு செய்வதாக மேற்படி ஏ உறுதியுரை அளிக்கிறார். இங்கு மேற்படி ஏ உறுதியுரை அளிப்பவர் ரயில்வே நிர்வாகம், ஈட்டுறுதி பெறுபவர். அப்போ இந்த ஏங்கிறவர் வந்து உறுதியுரை அளிப்பவராகவும் ரயில்வே நிர்வாகம் வந்து ஈட்டுறுதி பெறுபவராக இருக்கு. ஓகேவா? பின்னர் பி என்பவர் அப்பார்சல் உரிமைக்கான உண்மையான ஆதாரங்களுடன் ரயில்வே நிர்வாகத்தை வந்து அணுகுகிறார். இதனால் அப்பார்சல் உண்மையிலே பிக்குத்தான் சேர வேண்டியது என்பதை ரயில்வே நிர்வாகத்தினர் தெரிய வருகிறது. தற்போது அப்பார்சலுக்கு உண்டான தொகையை பிக்கு அளிக்க வேண்டிய முழு பொறுப்பும் ஈட்டுறுதி பெற்றவராகிய ரயில்வே நிறுவனத்திற்கு ஏற்படுகிறது. ஆனால் அத்தொகையை ரயில்வே நிர்வாகம் பிக்கு அளித்து அத்தொகை இழப்பிற்குள்ளான பின்னர் தனக்கு ஈட்டுறுதி அளித்த நபராகிய ஏ இடமிருந்து ஈடு செய்ய வேண்டும் என்று எவ்வித கட்டாயமும் இல்லை. இங்கிலாந்து தலைமை நெறியின்படி நீதிபதி சோக்லா அவர் குறித்தபடியும் அதற்கான பொறுப்பு முழுமை அடைந்து விட்டதால் அவை போதுமானது. ஈட்டுறுதி பெற்றவர் தனக்கு ஈட்டுறுதி அளித்த நபரை ஈட்டுத்தொகை கொடுக்குமாறு கட்டாயப்படுத்தலாம். எனவே ஈட்டுறுதி பெற்றவர் தன்னுடைய கையிலிருந்து எவ்வித ஈடுதொகையும் தர வேண்டியதில்லை. இதனால் ஈட்டுறுதி அடிப்படை, அதாவது ஈட்டுறுதி அடிப்படை என்ன சொல்லுது அப்படின்னா, அதனால ஈட்டுறுதி என்ன சொல்லுதுன்னா, அந்த ரயில்வே நிறுவனம் வந்து ஒரு பார்சலை மாத்தி கொடுத்துருச்சு அப்படின்னா அந்த மாத்தி கொடுத்ததை வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அந்த நிறுவனம் வந்து தனக்கு தேவையான ஒரு வழிமுறைகள் மூலமா திருப்பவும் பெற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. இதுதான் அந்த ஈட்டுறுதி பெற்றதின் உரிமையாக செயல்படுகிறது. அப்புறம் வந்து பொறுப்புறுதி ஒப்பந்தம். பொறுப்புறுதி ஒப்பந்தம்னா என்னன்னு பார்ப்போம். மூன்றாம் நபர் ஒருவர் அவர் அளித்த உறுதியுரையை நிறைவேற்றவோ அல்லது அவர் ஏற்றுக்கொண்ட பொறுப்பை தீர்க்கவோ தவறினால் அவற்றை முறையை தாம் நிறைவேற்றுவதற்காக அல்லது முடிப்பதாக மற்றொருவர் செய்து கொள்ளும் ஒப்பந்தமே பொறுப்புறுதி ஒப்பந்தமாகும். எனவே இந்திய ஒப்பந்த சட்டத்தின் 126வது பிரிவு பொறுப்புறுதி ஒப்பந்தம் வரையறுக்கிறது. அப்போ 124 மற்றும் 25 பார்த்துட்டோம். இப்போ 126வது பிரிவு வந்து பார்த்துட்டு இருக்கோம். எடுத்துக்காட்டு, ஏ என்பவர் ரூபாய் 5000 கடன் கொடுக்கும்படி பி என்பவர் சி என்பவரை கேட்டுக்கொள்கிறார். மேற்படி ஏ கடன் தொகையை திருப்பி கொடுக்க தவறினால் அத்தொகையை தாம் கொடுப்பதாக பி என்பவர் சிக்கு வந்து உத்தரவாதம் அளிக்கிறார், அதாவது பொறுப்புறுதி அளிக்கிறார். இதுவே பொறுப்புறுதி ஒப்பந்தமாகும். அதாவது ஏ என்பவருக்கு வந்து காசு கொடுக்க சொல்லி பி என்பவரை வந்து சி என்பவர் கேட்டுக்கிறாரு. அப்படி கேட்டுக்கிறப்போ ஏ காசு தரல அப்படின்னா அந்த பிக்கு உண்டான காசை வந்து சி தர்றதா சொல்றாப்புல. இப்போ இந்த சொல்றத இதுதான் பொறுப்புறுதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இந்த நபர் வந்து பொறுப்புறுதி ஏத்துக்கிட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பொறுப்புறுதி ஒப்பந்தத்தின் தரப்பினர்கள். அப்போ ஒரு பொறுப்புறுதி ஒப்பந்தத்துல எத்தனை தரப்பினர்கள் இருப்பாங்கன்னு பார்க்கணும். பொறுப்புறுதி ஒப்பந்தத்தின் தரப்பினர்கள்ல பொறுப்புறுதி ஒப்பந்தத்தில் வந்து 3 தரப்பினர்கள் ஒப்பந்தம் செய்து கொள்வார்கள். அப்போம்னா ஒரு பொறுப்புறுதி ஒப்பந்தத்துல எத்தனை பேர் பொறுப்பு இருக்காங்கன்னா 3 பேர் வந்து பொறுப்புறுதி ஒப்பந்தம் வந்து ஏற்றுக்கிறாங்க. அதாவது உத்தரவாதம், பொறுப்புறுதி தருபவர், பிணையாளர் என அழைக்கிறார். அதாவது உத்தரவாதம் பொறுப்புறுதி தரக்கூடியவர் வந்து பிணையாளர்னு சொல்றாங்க. அதாவது சூரிட்டி ஆர் கேரண்டியர் ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. சூரிட்டி அல்லது கேரண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப அந்த பிணையாளர், அதாவது 3 பேர் இருக்காங்க. அதாவது ஒரு பொறுப்புறுதி ஒப்பந்தத்துல எத்தனை பேர் இருப்பான்னு கேட்டா 3 பேர் இருக்காங்க.